வணக்கம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை 12 ராசிக்கும் தரப்போறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த வேளை ஒரு சிறப்பான நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். அதாவது இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் ஆகிய 3-4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றது. அதுல முதல்ல பார்த்தோம்னா சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்று இரவு மணி 11:01 கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ ஒரு 3 மாசம் கும்பராசியிலும் மீதி 9 மாதங்கள் மீன ராசியிலும் இருந்து பலன்களை தரப்போறார். அடுத்து நம்ம வருட கிரகத்துல முக்கியமானது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரை மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று காலை 7:07 ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ குரு பகவானை பொறுத்தவரை ஒரு 5 மாசம் ரிஷப ராசியிலும் மீதி ஒரு 7 மாதங்கள் மிதுன ராசியிலுமிருந்து பலனை தரப்போறார். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை அதிசார பெயர்ச்சியும் கூட இருக்கிறது. அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி 2025 குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போறார். அந்த அதிசார பெயர்ச்சி நிவர்த்தி எப்போ ஆறுது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025. அப்போ இங்க ஒரு 2 மாசம் குரு பகவான் கடகராசியிலிருந்து பலனை தரப்போறார். அப்போ அந்த குருவை பொறுத்தவரை 5 மாசம் ரிஷபத்துல, மீதி 5 மாசம் மிதுனத்திலையும் 2 மாதங்கள் கடகத்திலையும் இருந்து பலாபலன்களை தரப்போறார். இது அதிசார பலன்களையும் சேர்க்கணும். இதுல ஒரு 2 வருஷம் 2 மாசம் நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில இருந்து பலனை தரப்போறார். அப்போ குரு பகவானோட பலன் அப்படிங்கிறது மிக மிக மாறுதலுக்குட்பட்டது. அதனால இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் மாறுகின்ற பலன்களாகத்தான் இருக்கும். நல்லது கெட்டது, சாதக பாதகம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மே மாதம் 18ஆம் தேதி அன்று 2025 அன்று ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அதே நேரத்துல கேது பகவான் மே மாதம் 18ஆம் தேதி 2025 கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். 2024 போல 2025 அவ்வளவு ரொம்ப ட்ரையா இருக்காது. கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷங்கள் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். 2024 விட 25 ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இயற்கை சீற்றம் கூட வெகுவாக குறைகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். 2024 நம்ம எதிர்பாராத புயல், மழை எல்லாமே இந்தியாவை சுத்தி சுழட்டி அடிச்சிச்சு. இப்ப 2025 நம்ம ரெகுலரா வருகின்ற அந்தந்த சீசனுக்கு ஏற்ப குறைந்த மழை தான் வரும். பெரிய புயல்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி நிமோனியா போன்ற சில எதிர்பாராத வியாதிகள் காரணமே தெரியாம இந்த 2024 அங்கங்கேயும் இருக்கு. கொரோனாவோட தொடர்ச்சியாக நீச்சமாக அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் வருது. அதாவது ஜுரம் வந்து பொதுவாக 2-3 நாள் இருக்கும் அப்படின்னா 10 நாள் வரைக்கும் ஜுரம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. அது டெங்கா இருக்கும் அல்லது மலேரியாவா இருக்கும். அந்த மாதிரி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த 2024 பார்த்தோம். அதுக்கு மிக முக்கியமா சனி பகவானோட வக்கர நிலையும் குரு பகவானோட வக்கர நிலையும் காரணமா இருக்கும். அப்போ 2025 இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வெகுவாக குறையும். எல்லாருக்கும் தலைவலி அதெல்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் 2024 படாத பாடு, காரணமே தெரியாம கஷ்டப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமை இருக்காது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவோட ராசி அப்படின்னா மகர ராசி. அந்த மகர ராசிக்கு சனி பகவான் 3வது இடத்துல அற்புதமா இருக்கார். 2வது இடத்துல ராகு பகவான். அதே மாதிரி மகர ராசிக்கு 6வது இடத்துல குரு பகவானும், மகர ராசிக்கு 8வது இடத்துல கேது பகவானும் அமர்ந்து பலன்களை தர இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கடந்த வருடம் 2024 விட சிறப்பான பலன்களாகத்தான் கண்டிப்பாக இருக்க போகிறது. அப்போ இந்தியாவில் மழை, சீதோஷ்ணம், புயல், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வெகுவாக குறையும். அரசியலில் இருக்கிற குழப்பங்கள் வெகுவாக குறைந்து ஒரு நிம்மதியாக ஒரு ஸ்மூத்தாக போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். 2025 இந்தியாவுக்கும் சரி மற்ற தனிப்பட்ட நபர்களுக்குமே ஓரளவுக்கு நன்மைகளை அதிகமாக தர்ற மாதிரி தான் இருக்கும். இந்தியாவோட மதிப்பு வெளிநாடுகளில் கொஞ்சம் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்தியாங்கிறது ஒரு ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவோட பல சாதனைகள் வெளியே பேசப்படுகின்ற ஒரு கட்டத்தை பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக 2025 இந்தியாவுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த 2025 12 ராசிக்கும் எப்படி பட்ட பலன்களை தரப்போறது அப்படிங்கிறத தனித்தனியா அந்தந்த ராசிக்கு பார்க்கலாம். வாங்க போகலாம். அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, 2025 கிரக பெயர்ச்சிகள் மூலமாக கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த 2025ஓட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, 2025 திருக்கணிதப்படி 3 வருட கிரகங்களும் பெயர்ச்சியாகுது. 3 இல்லை 4ன்னு வச்சுக்கோங்க. ராகு, கேது, குரு, சனி பகவான் ஆகிய 4 கிரகங்களுமே பெயர்ச்சியாகுது. அப்போது ஏற்கனவே 2024 காலகட்டத்தில் அவைகள் ஒரு அசுபஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து அது சுபஸ்தானத்துக்கு வந்துடும். தீமைகள் செய்கின்ற ஒரு இடத்துல இருந்ததுன்னா இப்போ நன்மைகள் செய்கிற இடத்துக்கு வந்துடும். அல்லது நன்மைகள் செய்கிற இடத்துல இருந்தால் தீமைகள் செய்கிற இடத்துக்கு போயிடும். அப்போது இந்த கிரக பெயர்ச்சிகள் 2025 கன்னிராசி அன்பர்களுக்கு பாதி நல்லதும் பாதி கெட்டதுமாக தர இருக்கின்றார். இப்போ உதாரணமாக சனி பெயர்ச்சியை பார்த்தோம்னா, சனி பகவான் கன்னிராசிக்கு 6வது இடத்துலேருந்து 7வது இடத்துக்கு போகிறார். 6வது இடம் சனி. பொதுவாக 3, 6, 11 அப்படிங்கிறது ராகு கேது சனிக்கு நல்ல இடம். அப்போ சனி 6வது இடத்துலேருந்து 7க்கு போனாலும் குரு பகவான் கன்னிராசிக்கு 9வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு வரார். அதுவும் ஓகே, ஓரளவுக்கு நல்ல இடம்தான்.
அதே மாதிரி ராகு பகவானை எடுத்தீங்கன்னா ராகு பகவான் 7வது வீட்டிலேருந்து 6வது வீட்டுக்கு வர்றார். ராகுவுக்கு 6வது வீடு ஒரு நல்ல உசிதமான நல்ல பலன்களை தருகின்ற இடம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற இடம். கன்னிராசிக்கு ஜென்மத்திலேயே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் இப்போ 12வது வீட்டுக்கு போகிறார். அதுவும் ஓரளவுக்கு நன்மை தான், ஜென்ம ராசியை விட நன்மை தருகின்ற ஒரு அமைப்பு. அப்போ கன்னிராசியை பொறுத்தவரை 4 முக்கியமான கிரகங்களுமே ஓரளவுக்கு நன்மைகளை தருகின்ற அல்லது முடிஞ்ச வரை கெடுதல்கள் இல்லாமல் பலன்களை தர இருக்கின்றார்கள். முதல்ல குரு பகவானை பார்ப்போம். குரு பகவான் கன்னி ராசிக்கு 9வது இடத்துல ஒரு நல்ல இடத்துல தான் உட்கார்ந்துருந்தார். அப்போ 9லேருந்து 10வது இடத்துக்கு ஜீவனஸ்தானத்துக்கு மே மாதத்தில் பெயர்ச்சியாகிறார். அப்போ மே மாதம் வரைக்கும் 9வது இடத்துல இருக்கார். 9வது இடத்துல இருக்கும்போது அந்த குரு பகவானுடைய அந்த மாணவர்களுக்கு ஒரு மேற்படிப்பு அல்லது உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் நன்மைகளை தருவார். பாக்யஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற இடம். அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது நல்ல யோகங்களை அள்ளி தருகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். படிக்கின்றவர்களுக்கு மேல் படிப்பு, வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து 10வது வீடு ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வேலையில் ஏதாவது முன்னேற்றம், பதவி உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மிதுன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சியான பிறகு குரு பகவானோட பார்வையானது 2, 4, 6 ஆகிய இடங்கள்ல போயிருது. 2ங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். கன்னிராசிக்கு 2வது இடத்துல குரு பகவானோட பார்வை விழுறதுனால வருமானம் அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். பொருளாதாரத்தில் பெரிய அளவில் மேன்மை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். கையில் பணம் கொஞ்சம் தாராளமாக புரளும். அதே மாதிரி நம்ம சொன்னால் வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். நம்ம சொன்னால் அந்த வார்த்தைகளை நம்ம நிச்சயமாக செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை மற்றவங்களுக்கு இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வாக்குஸ்தானத்தை வச்சு பொழைப்பு நடத்துகிறவங்க, வக்கீல், மாணவர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இன்னும் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் அதிகமாக சம்பாதிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மாணவர்கள் சிறப்பாக படிப்பில் கவனம் செலுத்துகின்ற ஒரு அமைப்பு தான் இந்த ரெண்டாவது இடத்தை குரு பார்க்கறது. அடுத்து நாலாவது இடத்தை குரு பார்க்கறதுனால வீடு, நிலம், அதே நேரத்தில் வாகனங்கள் போன்ற விஷயங்களில் புதிய புதிய எண்ணங்கள் தோன்றும். ஜாதகருக்கு புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாம், இந்த வண்டியை விட்டுட்டு அந்த வண்டி வாங்கலாம், இல்லை இந்த வீடை விட்டுட்டு அந்த வீடு வேறு வீடு நல்ல வீடாக பெருசான்னு கொஞ்சம் வாங்கலாம், இது வசதி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற முன்னேற்றமான ஒரு எழுச்சியான எண்ணங்கள் தோன்றும். அதே நேரத்தில் நம்ம ஏதாவது இப்போ இருக்கிற பணத்தை நம்ம பேங்கில் போடுறத விட நிலம் வாங்கி போடலாம் அல்லது வீடு வாங்கி போடலாம். அது வந்து நிறைய அப்ரிசியேஷன் நிறைய இருக்கும், அது பிற்காலத்தில் நம்ம குழந்தைகளுக்கு நன்மைகளை தரும் அப்படிங்கிற எண்ணங்கள், சிந்தனைகள் ஜாதகருக்கு தோணும். அதே மாதிரி நாலாவது வீடு படிப்பு சம்பந்தமான, கல்வி சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடியது தான். அதுக்கவே ஜாதகருக்கு கல்வி சம்பந்தமான முன்னேற்றம் இருக்கும், படிப்பில் ஆர்வம் இருக்கும், படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், அல்லது நினச்ச படிப்பு படிக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். நாலாவது வீடுங்கிறது தாயாரை பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தாயாருக்கு ஏதான மருத்துவ உதவி அல்லது அவங்களோட ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். அடுத்து குருவோட பார்வை ஆறாவது வீட்டில் வருது. ருணருத்ர ரோகஸ்தானம், தீரக்கூடிய நோய், கடன், பகைவர்களை பற்றி சொல்லுகின்ற இடம்தான் ஆறாவது இடம். தொழிலை பற்றி சொல்லுகின்ற இடமும் ஆறாவது இடம். ஆகவே நல்ல வியாபாரம் தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்றமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நமக்கு ஏதாவது சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது குருவின் பார்வையினால் அது சரியாயிடும். இப்போ டாக்டர்கிட்ட போய் மருந்து சாப்பிட்டோன்னா அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பை தராது. அதே மாதிரி பகைவர்களை வெல்லுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். நம்ம ஏதாவது வீடு வாங்கணும் இல்லை வாகனம் வாங்கணும், அதுக்காக கடனுக்கு அலையணுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். போய் நம்ம கேட்டோன்னே கடனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த நேரத்தில் நம்ம கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியும். ஆகவே குரு பகவானுடைய அற்புதமான பலாபலன்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அடுத்து சனி பகவான். சனி பகவான் ஆறாவது இடத்துல இருந்து 2024 மார்ச் 2025 மார்ச் வரைக்கும் நல்ல பலன்களை தான் தரப்போகிறார். 6, 6, 3, 6, 11ங்கிறது சனி பகவானுக்கு சிறப்பான இடம்.
அப்போ மார்ச் வரைக்கும் நல்ல பலனை தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ 7வது இடத்துக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு 7வது இடம் என்பது கணவன் மனைவி மற்றும் நண்பர்கள் பற்றி சொல்லுகின்ற இடம், தொழிலில் கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே கணவன் மனைவிக்குள்ள சின்ன ஒரு கருத்து வேறுபாடு அல்லது ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆங்கிளில் ரெண்டு கோணத்தில் சிந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, அல்லது கணவனுடைய வேவ் லெங்க்த்து மனைவிக்கு கொஞ்சம் மாறுபாடான வேவ் லெங்க்த், இதெல்லாம் ஒரு வித்தியாசமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு அவங்களோட ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன ஒரு சச்சரவுகள் வரலாம். அவர்களுடைய ஒத்துழைப்பு அவ்வளவு பெரிய அளவுக்கு முழு ஒத்துழைப்பு இருக்காது. அவங்கள நம்பி நம்ம எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளாக இருந்தாலும் அவர்களும் நம்ம நம்பக்கூடிய தன்மை இருக்காது. திடீர்னு அவங்க மேலே ஒரு சந்தேகம் நமக்கு எழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அல்லது அவங்க செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்காது. ஆகவே இந்த சனி பகவானுடைய 7வது இடத்து சஞ்சாரம் கன்னிராசியை பொறுத்தவரை சற்று சுமாரான பலன்களைத்தான் தரும். அதே போல் ராகு பகவான் 7வது வீட்டில் ஒரு 5 மாதம் சஞ்சாரம் செய்து அதன் பிறகு மே மாதத்துக்கு பிறகு 6வது இடத்துக்கு வரார். ராகு 6வது இடம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனால் ஒரு 5 மாதம் 7வது இடத்துல இருக்கிறப்போ ராகு பகவான் கொஞ்சம் நம்ம எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தந்தாலும் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால சில கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திடீர்னு நம்ம எதிர்பாராத போது பணம் கையில் புரளும். ஆனால் நமக்கு அவசியம் அப்படிங்கிற போது பணம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி ராகு பகவான் 6வது வீட்டுக்கு வந்தோன்னே தொழிலில் மேன்மை. மே மாதத்துக்கு பிறகு ராகு பகவானுடைய அற்புதமான பலன்களை ஜாதகர் பெறலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நம்ம ஒரு 5 மாதம் செய்த முதலீடுகள், நம்முடைய உழைப்பு எல்லாத்துக்கும் பரிபூர்ணமான ரிவார்டு கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம பிரம்மாண்டமாக சில முயற்சிகளை பண்ணி முதல்ல சிரமப்பட்டாலும் அந்த பிரம்மாண்டம் கை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை காலகட்டத்தில் பார்க்கலாம். ராகு அற்புதமான பலன்களை கன்னிராசி அன்பர்களுக்கு கடைசி 6 மாதங்கள் தருவார். இது நிச்சயம் நமக்கு நடக்கவே நடக்காது, இது நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்ச நிறைய விஷயங்களை நமக்கு நடத்தி கொடுப்பார். கடன் வாங்கி சொத்து சேர்க்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நமக்கு முதுகுக்கு பின்னாடி விமர்சனம் செய்தவர்கள் கூட நம்மை பார்த்து ஓடி ஒளிந்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நமக்கு ஆறாவது வீடுங்கிறது நோயை தருகின்ற ஒரு இடம், தீர்க்கக்கூடிய நோய் தான். ஆகையினால் ராகுவினால் சில தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதுவும் ஆறாவது வீடு அப்படிங்கிறதுனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். வயிறு தான அஜீரணம், கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இந்த மாதிரி ஆறாவது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். கடைசியாக கேது பகவான் கன்னிராசியை பொறுத்தவரை ராசியிலே சஞ்சாரம் செய்து கொஞ்சம் உடம்பு முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது பகவான் இப்போ 12வது வீட்டுக்கு போகிறார். நல்லதுதான். இருக்கிறத விட அது பெட்டர். ஏன்னா ராசியில் ஜென்ம ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும்போது கேது பகவான் தெரியாத பல விவரமே தெரியாத பல நோய்களை தருவார். ஏன் இந்த மாதிரி உடம்பு அசதியாக இருக்குன்னே தெரியாது, ரீசனே பண்ண முடியாது. நமக்கு ஜுரமும் இல்லை, நமக்கு எதுவுமே இல்லை, ஆனால் நம்மளால் சுறுசுறுப்பாக வேலை பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். காரணமே தெரியாமல் நம்மளால் முழுமையாக திருப்திகரமாக வேலை செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். என்ன சார் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ரொம்ப மந்தமாக இருக்கீங்களே அப்படின்னு பார்க்குறவங்க கேட்குற மாதிரி செஞ்சிருவார். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த ஜென்ம ராசியிலேருந்து 12வது வீட்டுக்கு கேது பகவான் போகிறதுங்கிறது ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பு தான். ஞானக்காரகன் ஞானஸ்தானத்திலேயே போய் இருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு நன்மையை தரும். நம்ம ஏதாவது கோயில் திருப்பணிகள், கோயில் சம்பந்தமான சில வேலைகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல மன திருப்திக்காக வேலை செய்கின்ற ஏதாவது கும்பாபிஷேகத்துக்கு நம்மளுடைய உடல் உழைப்பை தருகின்ற ஒரு காரணமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நம்ம போய் பார்க்கணும்னு நினச்ச கோயில்களை போய் பார்க்கலாம். ஆனால் பணமும் எதிர்பாராத அளவில் செலவாகும். ஆன்மீக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் கன்னிராசியை பொறுத்தவரை 80% சிறப்பான பலன்களையே பெறப்போகிறார்கள். குரு பகவான் மிக அற்புதமான பலன்களை தருகின்ற அமைப்பில் இருக்கிறதுனாலையும் சனியும் ராகுவும் பாதி பாதி நன்மைகளை தருகின்ற காலகட்டத்தில் இருக்கிறதுனாலையும் கன்னிராசியை பொறுத்தவரை சிறப்பான வருடம் இந்த 2025 அவங்க நிறைய சாதிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.